வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். சாணக்கியனுக்கு உயிராபத்து. காணி உரிமை இல்லாத குடியுரிமை பயனற்றது, சயித் கருத்து பகிர்வு. ஜீவனுக்கு ஆதரவாக பெருந்தோட்ட பகுதிகளில் பணி புறக்கணிப்பு. எஸ்ஜேபி தலைமையிலான கூட்டணி அடுத்த மாதம் அறிமுகம். இலங்கை மத்திய வங்கி நேற்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் இருபத்தி ஒன்பது சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி எட்டு ரூபாய் ஐம்பத்தி நான்கு சதமாகவும், ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஆறு சதமாகவும் விற்பனை பெறுமதி நானூறு ரூபாய் நாற்பத்தி எட்டு சதமாகவும், ஜூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் ஐந்து சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி இரண்டு சதமாகவும், சுவிஸ் பிராங்க் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய் எழுபத்தி மூன்று சதமாகவும் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி மூன்று சதமாகவும், கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி பதினைந்து ரூபாய் தொன்னூற்றி ஒரு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஐந்து சதமாகவும், ஆஸ்திரேலியா டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று தொன்னூற்றி ஆறு ரூபாய் அறுபது சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி ஆறு ரூபாய் எழுபத்தி மூன்று சதமாகவும், சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி இருபது ரூபாய் அறுபத்தி ஒரு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் பதினாறு சதமாகவும், ஜப்பானிய ஜென் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி ஒரு ரூபாய் தொண்ணூறு சதமாகவும் விற்பனை பெறுமதி ஒரு ரூபாய் தொன்னூற்றி எட்டு சதமாகவும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வீடு காணி உரிமைகள் தமது அரசாங்கத்தினால் நிச்சயமாக வழங்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சன் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் முன்னூற்றி ஐம்பத்தி ஓராவது கட்டமாக சுமார் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மற்றும் அகராதிகள் என்பன கேண்டி விவேகானந்தா கல்லூரிக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருநூறு வருடங்களுக்கு மேலான வரலாற்றை கொண்டு பெருந்தோட்ட சமூகம் எமது நாட்டின் மக்கள் தொகுதியாகும். குடியுரிமை குறித்து பேசும்போது காணி உரிமை இல்லாத குடியுரிமை பயனற்றது. அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் அத்தியாயத்தில் அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் மட்டுமே உள்ளடங்கியுள்ளன. எமது நாட்டிலும் தென்னாப்பிரிக்காவிலும் அரசியலமைப்பைப் போலவே சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளுக்கு மேலதிகமாக பொருளாதாரம், சமூகம், கலாச்சாரம், வாழ்வாதாரம், சுகாதாரம், கல்வி மற்றும் சொந்த வீட்டுக்கான உரிமைகளையும் உள்ளடக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
அமைச்சர் ஜீவன் தொண்டமான் கைது செய்யப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மலையகத்தில் சில பெருந்தோட்ட பகுதிகளிலும் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். களனிவெளி பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு உட்பட்ட P two Mascot scrap Nesby Moon Plain Lovers Leap ஆகிய பெருந்தோட்ட பகுதிகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட தரப்பினரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நுவரெலியா பதில் நீதிவான் நேற்று உத்தரவிட்டிருந்தார். களனிவெளி பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு உட்பட்ட பீட்டர் தேயிலை தொழிற்சாலைக்குள் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டில் தாக்கல் செய்திருந்த வழக்கின் விசாரணையின் போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் தேர்தலுக்கான ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணி அடுத்த மாதம் எட்டாம் தேதி அறிமுகப்படுத்தப்படும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டிலுள்ள முக்கிய அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்களை உள்ளடக்கிய வகையில் இந்த கூட்டணி உருவாக்கப்பட உள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொழிலாளர்களுக்கு குறிப்பிட்ட சில துறைகளில் வேலை வழங்குவதற்கு போலந்து அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உடன்படிக்கையின் கீழ் இந்த வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட உள்ளன. இலங்கையர்கள் போலந்துக்கு நுழைவதற்கான விசா வசதிகளை தளர்வது குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வங்கிகளில் தங்க நகைகளை அடகு வைத்தவர்களுக்கு நிவாரணம் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கையின் அண்மை காலமாக நிலவி வரும் பொருளாதார நெருக்கடியானது பொருளாதாரத்தின் அனைத்து துறைகளையும் பாதித்ததுடன் இதன் விளைவாக தங்க நகைகள் அடகு வைக்கப்படுவதும் வேகமாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சுமார் இருநூற்றி பத்து பில்லியன் ரூபாயாக இருந்த அடகு முற்பணங்களின் நிலுவைத் தொகை மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நூற்றி எழுபத்தி இரண்டு வீதம் அதிகரித்து ஐநூற்றி எழுபத்தி ஒரு பில்லியன் ரூபாயாக அதிகரித்துள்ளதாக அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அல்லது அதற்கு முன் உரிமை பெற்ற வங்கிகளிலிருந்து தனிநபர் அடிப்படையில் வாடிக்கையாளர்கள் பெற்ற ஒரு லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாகாத அடகு முற்பணங்கள் ஆண்டுக்கு அதிகபட்சமாக பத்துக்கு வீதத்துக்கு உட்பட்டு வட்டி மானத்தை வழங்குவதற்காக ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளுடன் தான் சர்வதேச டென்னிஸ் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற உள்ளதாக ஸ்கொட்லாந்தின் டென்னிஸ் வீரர் ஆண்டி மாரே தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவுக்காகவே இம்முறை ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்கும் அவருக்கு இது ஐந்தாவது பிரசன்னமாகும். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பீஜிங் ஒலிம்பிக் போட்டிகளில் அவர் அறிமுகமாக இருந்தார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் லண்டனில் இடம்பெற்ற ஒலிம்பிக் ஒற்றையர் டென்னிஸ் பிரிவில் தங்கப்பதக்கத்தை வென்றார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ ஒலிம்பிக்கிலும் தங்கப்பதக்கம் வென்றார். இதன் மூலம் டென்னிஸ் ஒற்றையர் பிரிவில் இரண்டு ஒலிம்பிக் தங்கப்பதக்கங்களை வென்ற முதல் வீரர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமக்கு உயிராபத்து இருப்பதாக வெளியான செய்தி ஒன்று தொடர்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசன்துறை சந்திரகாந்தன் தரப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச புலனாய்வு பிரிவுகளில் ஒன்றின் மூலம் தகவல் கிடைத்திருப்பதாக இணையதளம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து நேற்று தினம் நாடாளுமன்றத்தில் பிரஸ்தாபித்த சாணக்கியன் இந்த செய்தி தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் காவல்துறை மா அதிபருக்கு தான் கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் இது தொடர்பாக ராஜாங்க அமைச்சர் சிவநேசன்துறை சந்திரகாந்தன் உடனடி கருத்துக்கள் கிடைக்கப்பெறவில்லை. கல்வி பொருத்தராதர சாதாரண பரீட்சை பெறுபேறுகளை செப்டம்பர் மாதம் வெளியிடுவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் தயாராக இருப்பதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். நேற்று கோகாகமையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். விடைத்தாள் மதிப்பீட்டுக்கான அனைத்து கட்டணங்களும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. பாடசாலையுடன் இணைக்கப்பட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சினை தொடர்பில் இணக்கம் காணப்பட்டுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானியை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். வழக்கு விசாரணை முடிந்த பின்னர் அடுத்த வாரத்துக்கு அந்த நியமனங்கள் அனைத்தும் வழங்கப்படும் என அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த குறிப்பிட்டுள்ளார். இந்தியா தனது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டுக்கான பாதீட்டில் இலங்கை, நேபாளம் மற்றும் சிசல்ஸ் ஆகிய நாடுகளுக்கு ஒதுக்கீடுகளை அதிகரித்துள்ளது. இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான பாதீட்டு திட்டத்தை அந்நாட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று மக்களவையில் முன்வைத்தார். இதில் இலங்கை, நேபாளம் மற்றும் சீசெல்ஸ் ஆகிய நாடுகளுக்கு ஒதுக்கீடுகள் அதிகரிக்கப்பட்ட போதிலும் சில அண்டைய நாடுகளுக்கான ஒதுக்கீடுகள் குறைக்கப்பட்டுள்ளன. எதியோப்பியாவில் நேற்று ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இதுவரையில் ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். எதியோப்பியாவில் கோபா பிரதேசத்தில் நேற்று தினம் பெய்த கடும் மழையுடன் ஏற்பட்ட நிலச்சரிவினால் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. நிலச்சரிவில் சிக்குண்ட நூற்றுக்கும் அதிகமானோர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்து மீட்புக் குழுக்கள் ஈடுபட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாட்டில் வியாபாரங்களின் வீழ்ச்சி, வேலை இழப்பு, வறுமை அதிகரிப்பு போன்றவற்றால் மாணவர்களை அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சன் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் சுமார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மற்றும் அகராதிகள் என்பன கொழும்பு ஹோகாகம பினிபன மகா வித்தியாலயத்தில் வழங்கி வைக்கும் நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கவனிப்பும் பாதுகாப்பும் கிடைக்காத நிலை இன்று ஏற்பட்டுள்ளது. பாடசாலை உபகரணங்கள் மற்றும் புத்தகங்களின் விலைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. வறுமையினால் பாதிக்கப்பட்டு வரும் மாணவர்கள் மீது எந்த கவனமும் செலுத்தப்படுவதில்லை. சகல மாணவர்களுக்கும் பாடசாலை நிரந்தர மதிய உதவு வழங்குவது தற்காலிகமாக பாதுகாவலராக இருந்து வரும் ஆட்சியாளர்களின் செயலாகும். ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சகல பாடசாலைகளும் சுமார்ட் பாடசாலைகளாக மாற்றப்பட்டு சகல பிள்ளைகளுக்கும் மதிய உணவு வழங்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார்.
பெருந்தோட்டங்களில் மக்கள் வசிக்கும் பகுதிகளை கிராமங்களாக மாற்றுவதற்கான அரசாங்கத்தின் யோசனை வரவேற்கத்தக்கது என நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் ஒரு சட்டமாக அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் எனவும் பெருந்தோட்டங்களும் கிராமங்களாக மாற்றப்பட்டு அங்குள்ள மக்களுக்கு நாட்டின் ஏனையோருக்கும் கிடைக்கப்பெறும் உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தற்போது இருக்கின்ற லயன் அறைகள் அப்படியே வைத்துக் கொண்டு இதனை கிராமங்களாக அறிவிக்கும் முன்மொழிவினை அரசாங்கம் கொண்டு வந்துள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். பெருந்தோட்ட பகுதிகளில் மக்கள் வசிக்கும் பகுதிகளை கிராமங்களாக மாற்றும் யோசனை வெறுமெனவே பெயரை மட்டுமே மாற்றும் ஒரு திட்டமாகும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மயில் வாகனம் உதயகுமார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.